قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க என்பதனுடைய அடுத்த பதிவு. இன்னமாகிய முத்தத்துன் யசீரத்துன், இந்த விஷயங்களெல்லாம் சொற்ப காலம்தானே என்பதான ஒரு தலைப்பு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும்போது நடந்த நிகழ்வு இது. ஜாஅ ரஜுலுன் இலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் வந்தார். அப்போ இலா உமரன்னு வாசிக்கணும். ஏன்? நமக்கு தெரியும், அந்த கைரு முன்சரிஃபில் கட்டுப்பட்டது. கைரு முன்சரிஃபில் முதல் வகையான அதுல்ல கட்டுப்பட்டது. யஷ்கு இலேஹி சுஅ ஹுல்கி ஜௌஜதிஹி, அந்த மனிதரினுடைய மனைவியினுடைய சுஅ ஹுல்கி கெட்ட குணத்தை அவரின் பக்கம் முறையிடுவதற்காக வேண்டி, புகார் செய்வதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் ஒரு மனிதர் வந்தார். ஃபவகஃப பி பாபிஹி யன்ததிருஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்பார்த்த நிலையில் அவரினுடைய அந்த வீட்டு வாசலினுடைய அந்த கதவின் பக்கமே அந்த மனிதர் நின்றார். உமர் ரலியல்லாஹு வரட்டும் அப்படின்னு நிற்கிறாங்க. அப்படி அவர் வாசல் பக்கம் நின்றுகிட்டே இருக்கும்போது ஃபசமிஅ இம்ராத்தஹு தஸ்ததீலு அலைஹி பிலிசானிஹா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மனைவியினுடைய சப்தத்தை கேட்டார்கள். தஸ்ததீலு அலைஹி பிலிசானிஹா, அவர்களினுடைய நாவு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது நீளுவதாக சப்தத்தை கேட்டார்கள். அப்படின்னா ரொம்ப சப்தமிட்டு பேசக்கூடியவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மனைவியின் சப்தத்தை கேட்கிறாங்க. வஹுவ சாக்கித்துன் லா யருத்து அலைஹா, அந்த பேச்சின் மீது இவர்களுமோ எந்த ஒரு மறுப்பும் செலுத்தாமல் மௌனமாக இருக்கக்கூடிய நிலையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி அவங்கள திட்டுறாங்க. இது அந்த மனிதர் ஆச்சரியமா கேட்கிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹுவே வந்து அவங்க மனைவி திட்டுறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு ஃபன்சரஃபர் ரஜுலு காயிலன், இவ்வாறு சொன்ன நிலையில் அந்த மனிதர் திரும்பினார். இதா கான ஹாதா ஹாலு அமீரில் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இதா கான ஹாதா, இவ்வாறு அமீருல் மோமினீன் உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலைமையே இப்படி என்று சொன்னால் ஃபகைஃப ஹாலி, நம்முடைய நிலைமை எப்படியோ என்று சொன்ன நிலையில் அவர் அப்படியே வீட்டுக்கு மறுபடியும் திரும்பிட்டார். ஃபஹரஜ உமர் ரதியல்லாஹு அன்ஹு ஃபரஆஹு முவல்லியன், திரும்பி செல்லக்கூடிய அந்த நபரை உமர் ரதியல்லாஹு அன்ஹு பார்த்தார்கள். ஃபநாதாஹு, அந்த மனிதரை அழைத்தார்கள். மா ஹாஜத்துக யா அஹி, என்னுடைய சகோதரரே உங்களுடைய தேவைதான் என்ன, இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்போ ஒண்ணுமே சொல்லாம திரும்பி போறீங்களா, என்ன ஆனது அப்படின்னு சொல்லி அந்த தோழர்கிட்ட கேட்கும்போது ஃபகால, அந்த தோழர் சொன்னார், மனிதர் சொன்னார், யா அமீரல் முஃமினீன், முஃமின்களினுடைய தலைவர் அவர்களே, முஃமின் அவர் அமீர் அவர்களே, ஜிஅ்து அஷ்கு இலைக்க, ஜிஅ்து அஷ்கு இலைக்க, உங்களின் பக்கம் முறையிடுவதற்காக வேண்டி நான் வந்தேன். ஹுல்க ஜௌஜதி, என் மனைவியினுடைய அந்த கெட்ட குணத்தை, மனைவியினுடைய அதிகத்துவமான பேச்சை முறையிடுவதற்காக வேண்டி உங்களிடத்தில் வந்தேன். வஸ்ததாலத்துஹா அலைய, என்னின் மீது அவளுடைய நாவுகள் அதிகமாக நீளுகிறது, ரொம்ப என்னை எதிர்த்து பேசுறாங்க, அதனால் அதை கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக வேண்டி, புகார் செய்வதற்காக வேண்டி வந்தேன். நான் வந்தது அதை பத்தி தான் வந்தேன், மனைவியை பத்தி சொல்றது. ஆனா அங்க வந்து பார்த்தா உங்க மனைவி உங்களை திட்டுறாங்க. ஃபசமிஅத்து ஜௌஜத்துக்க கதாலிக்க, இப்போது உங்களுடைய மனைவியையும் அவ்வாறே நான் பேசுவதாக நான் கேட்டேன். எனவே ஃபரஜஅத்து, நான் திரும்பினேன். வ குல்து, இவ்வாறு சொன்னவனாக, இதா கான ஹாதா ஹாலு அமீரில் முஃமினீன மஅ ஜௌஜதிஹி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலைமையே மஅ ஜௌஜதிஹி, அவரினுடைய மனைவியோடு இப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் ஃபகைஃப ஹாலி, நம்முடைய நிலைதான் என்ன? ஆக உங்கள்கிட்ட என்னத்தை நான் வந்து புகார் பண்ண முடியும், உங்க நிலைமை அப்படித்தானே இருக்குது. எனவே நான் மனம் வருத்தப்பட்டவனாக நான் என்ன செய்தேன், மறுபடியும் வீட்டுக்கு திரும்பிட்டேன் அப்படின்னு அந்த நபர் சொன்னபோது ஃபகால லஹு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, ஃபகால லஹு உமரு ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அந்த மனிதருக்கு சொன்னார்கள், தஹம்மல் துகா, தஹம்மல் துகா பிஹுகூக்கின் லகா அலைய, தஹம்மல் துகா, நான் சகித்து கொண்டேன் அந்த பெண்ணை, பிஹுகூக்கின் லகா அலைய, என்னின் மீது அந்த பெண்ணுக்கு நிறைய கடமைகள் இருப்பதற்காக வேண்டி இதையெல்லாம் நான் சகித்து கொண்டேன். அந்த பெண்ணுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை எனக்கு நிறைய இருக்குது. ஃபைன்னகா தப்பாகத்துன் லி துஆமி, எனக்கு உணவு செய்வதற்காக அவள் சமையல்காரியாக மாறிவிட்டாளே. ஹப்பாசத்துன் லி ஹுபுசி, எனக்கு ரொட்டி சமைப்பதற்காக ஹப்பாஸ் ரொட்டி சமைக்கக்கூடிய ஆளாக மாறிவிட்டாளே. ஹஸ்ஸாலத்துன் லி சியாபி, என்னுடைய ஆடையை துவைக்கக்கூடிய அந்த பெண்ணாக மாறிவிட்டாளே. முர்தியாத்துன் லி வலதி, என்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய பெண்ணாக அவள் மாறிவிட்டாள். இவ்வளோ விஷயம் எனக்காக வேண்டி அந்த பெண்ணு செய்கிறா. வலைசதாலிக பி வாஜிபின் அலைஹா, இதுவெல்லாம் அந்த பெண்ணின் மீது வாஜிபான விஷயங்கள் அல்ல.
வலைஸ தாலிக பிவாஜிபின் அலைஹா, அந்த பெண்ணின் மீது அந்த மனைவியின் மீது இதுவெல்லாம் வாஜிப் அல்ல. அப்படித்தானே நம்மளுடைய மார்க்க சட்டமும் அவ்வாறு தானே சொல்கிறது. பெண்மணி ஒரு மனைவி பால் கொடுப்பதற்கு காசு கேட்டாலும் கூட நாம் கொடுக்க வேண்டும் என்பதாகத்தானே நாம் ஃபிக்ஹ் கிதாபுகளிலே படிக்கிறோம். கடமை அல்ல, அந்த பெண்மணி கேட்டால் அதையும் நாம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று நாம் படித்திருக்கிறோம். ஆக இதுவெல்லாம் ஒரு பெண்மணிக்கு வாஜிப் அல்ல, கடமை அல்ல. வயஸ்குனு கல்பி பிகா அனில் ஹராமி, இது மட்டும் கிடையாது. வயஸ்குனு கல்பி பிகா, அவளை கொண்டு என் கல்வை ராகத்தாக்குகிறாளே, சக்கீனத்தை நிம்மதியாக்குகிறாள். அனில் ஹராம், ஹராமை விட்டும் அந்த பெண்மணியை கொண்டுதானே என்னுடைய கல்வி என்பது ராகத்து பெறுகிறது. எனவே அன நான் அத்தஹம்மலுஹாலி தாலிக, தஹம்மல யதஹம்மலு அதிலிருந்து வந்தது அத்தஹம்மலுஹாலி தாலிக, இதற்காக வேண்டிதான் நான் இதையெல்லாம் சகித்து கொள்கிறேன், பொறுத்து கொள்கிறேன். அவன் எனக்காண்டி எவ்வளோ விஷயங்களை பண்றான் என்னுடைய மனைவி அப்படிங்கிற விஷயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தோழருக்கு சொல்ல, அவர் இதை கேட்டுட்டு ஃபகால ரஜுல் சொன்னார், யா அமீரல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் அவர்களே, கதாலிக சௌஜத்தி, என்னுடைய மனைவியும் இப்படித்தானே, எனக்காக வேண்டி அவள் துவைக்கிறாள், குழந்தைக்கு பால் ஊட்டுகிறாள், சமைக்கிறாள், என்னுடைய மனைவி இவ்வாறு தான் இருக்கிறாள் அமீருல் முஃமினீன் அவர்களே என்ற அந்த தோழர் சொல்ல, அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அந்த நபருக்கு உபதேசமாக நமக்கும் ஒரு படிப்பினையாகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள். கால ஃபதஹம்மல்ஹா யா அஹி, ஃபதஹம்மல்ஹா, நீங்களும் அதை சகித்து கொள்ளலாமே, பொறுத்து கொள்ளலாமே சகோதரரே. ஃபைன்னமாகிய முத்தத்துன் யசீரத்துன், இதுவெல்லாம் சில காலங்கள் மாத்திரம்தானே, சொற்ப காலங்கள் மாத்திரம்தானே. அந்த பெண் மிகப்பெரிய சுமைகளை எல்லாம் சுமக்கிறாள். இரண்டு வார்த்தை மூன்று வார்த்தை கூடுதலாக பேசினால் அதை நாம் தாங்கிக் கொள்வதில் நமக்கு என்ன வந்துவிடப் போகிறது? ஆக பெண் அவளையே நமக்காக வேண்டி அர்ப்பணிக்கிறாரே, அவளுக்காக இந்த வார்த்தையை கூட நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டாமா? பொறுத்து கொள்ளுங்கள், இதுக்கு மிகப்பெரிய வெகுமதி இருக்கிறது, இதுவெல்லாம் சொற்ப காலங்கள் என்பதாக அந்த மனிதருக்கு அவர் உபதேசம் சொல்லி அனுப்புவாரே. ஆக இது நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, மனைவியிடத்தில் தோற்பவன் தான் சிறந்த கணவன் என்று சொல்வார்கள் அல்லவா. ஆக சிறந்த கணவன் மனைவியாக இவ்வுலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் அல்லாஹு தஆலா சேர்ந்து சுவனம் நுழைவதற்கு நம் மனைவியோடு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக்கை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.